ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வாடகை வீட்டில் பால் காய்ச்சும் முறை எப்படி, நேரம், மாதம், கிழமை அதெல்லாம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் பழைய வீட்டிலேருந்து வேறு புது வீட்டுக்கு போகும்போது ஒரு லைட்டை ஆன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வீட்டுக்கு போகணும். அப்போல்லாம் வந்து ஒரு விளக்கை கொளுத்தி அந்த விளக்கை வந்து அணையாமல் அந்த பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இது ஒரு சாங்கியம். இதை இப்போ யாருமே பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் வந்து டார்ச் லைட் இருந்தால் டார்ச் லைட்டை அந்த வீட்டில் நீங்கள் இருந்த வீட்டிலேருந்து ஆன் பண்ணி போகிற புது வீட்டுக்கு கொண்டு போய் அங்கே போய் ஆஃப் பண்ணால் லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ டார்ச் லைட் இப்போ இல்லைன்ற பட்சத்தில் எல்லார்ட்டும் மொபைல்லே டார்ச் இருக்குது. நீங்கள் அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மொபைலில் இருக்கிற டார்ச்சை பழைய வீட்டிலேருந்து ஆன் பண்ணி அப்படியே நீங்கள் புது வீட்டுக்கு கொண்டு போய் உள்ளே எடுத்துகிட்டு போய் ஆஃப் பண்ணால் அங்கே விளக்கு கொளுத்திட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் கூடயே வரும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இதை வந்து முக்கியமாக பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு குடி போகிறதுக்கு இது வந்து வீடு குடி போகிறது மட்டும் கிடையாது. இது நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி புது வீடுக்கும் நீங்கள் வந்து வாடகை வீடுக்கு போகிறது மட்டும் இல்லை, சொந்த வீடுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி நாள் கிழமை இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உகந்த மாதம் எதுனாக்கா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி. ஸோ இந்த மாதங்களில் நீங்கள் வந்து வீடு குடி போகலாம். ஸோ அதே மாதிரி கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிறு. ஸோ இந்த கிழமையில் நீங்கள் வீடு குடி போகலாம். ஸோ அங்கே போய் பால் காய்ச்சினா ரொம்ப நல்லாவே வாழ்க்கை அமையும். ஸோ அடுத்து வந்து நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தில் குடி போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்ராடம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி, உத்திரட்டாதி. ஸோ இந்த நட்சத்திரத்தெல்லாம் வந்து வீடு குடி போகணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டரில் உங்களுக்கு எப்படி நீங்களே வந்து ஒரு குடி போகிறதுக்கு டேட்டு எப்படி பார்க்கலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த கேலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுப முகூர்த்தம் அப்படின்னு போட்டிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். சுப முகூர்த்தம், வளர்ப்பிறை, அது ஒரு நல்லா இருக்கும். சித்த யோகம் அப்படின்னு போட்டிருக்கு, சித்த யோகம் போட்டிருக்கா. ஸோ இது வந்து நல்ல நாள். ஸோ இது நல்ல நாளாக நீங்களே குறிச்சிக்கலாம், யாருக்கிட்டையும் போய் கேட்கணும் அவசியம் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை, சித்த யோகம், சுப முகூர்த்தம் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கும்போது, இப்போ நீங்கள் ஒரு வீட்டு பால் காய்ச்ச போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பார்க்குற நாள் வந்து அஷ்டமி நவமியாக இருக்கக்கூடாது, மரண யோகம் இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் முக்கியம். ஸோ அந்த மாதிரி தேய்பிறையாகவும் இருக்கக்கூடாது, வளர்ப்பிறையில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அரிசி, அப்புறம் பருப்பு, அப்புறம் வந்து உப்பு, தண்ணி மெயினாக வாட்டர் பாட்டிலில் தண்ணி அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். வாட்டர் பாட்டிலில் நீங்கள் வாட்டர் கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்புறம் தேங்காய், ஸ்வீட்டு, 3 விதமான ஃப்ரூட்ஸு, ஏதாவது ஒரு 3 விதமான ஃப்ரூட்ஸு, அப்புறம் மில்க்கு, அது காய்ச்சறதுக்கு யானம், அது அதெல்லாம் பாத்திரம் எல்லாமே கொண்டு போகணும். விளக்கு கொண்டு போகும்போது விளக்குன்னும் போது தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து ஒரே ஒரு விளக்கை கொளுத்துவாங்க. காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விளக்கை கொளுத்துவாங்க. ஒரு விளக்கை எப்பயுமே கொளுத்தக்கூடாது. எப்பயுமே வீட்டிலேயே என்றைக்குமே நீங்கள் ஒரே ஒரு விளக்கை கொளுத்தி வச்சிங்கன்னா நோய் வாய்ப்படுவீங்க, நோய் தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு விளக்கை மட்டும் என்றைக்கும் கொளுத்தாதீங்க. வீட்டில் ஒரு விளக்கை மட்டும் கொளுத்தி வைக்கவே கூடாது. ஸோ 2 விளக்கு மினிமம் 2 விளக்கு கொளுத்தி தான் வைக்கணும். ஸோ அதனால் அந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் கொண்டு போகணும் இதெல்லாம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் நீங்கள் வச்சு கடவுளை கும்பிட்டு நீங்கள் வந்து பால் காய்ச்சி அதை நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் கொடுத்து நீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து மகிழ்ச்சிகரமாக வாழறதுக்கான வழியே இது. இந்த ஒரு வழிமுறை, இப்போ நான் சொன்ன வழிமுறையை பின்பற்றிங்கன்னா ரொம்ப அருமையான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.